Hello everyone, Ranjitha here from WoW Mann Manam. Good morning. இன்றைக்கி வந்து செடிங்களுக்கு ஒரு பனானா ஃபெர்டிலைசர் டே. ஸோ அதுக்கு நான் பனானா ஃபெர்டிலைசர் ஒரு 2-3 கப்ஸ் ஊற்றி தண்ணியை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக ஒரு 2 கப்பு 3 கப்பு ஊற்றினா ஒரு பக்கெட் நிறையா தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி பனானா ஃபெர்டிலைசர் நம்ம கொடுக்கலாம். அந்த மாதிரி தண்ணி ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து பனானா ஃபெர்டிலைசரை பொறுத்த வரைக்கும் நம்ம பூக்கிற டைமு, காய்க்கிற டைமு அந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கிடையாது. இப்போ தான் வளர்ந்து வர நாற்று அப்படின்னு சீட்லிங் டைமில் ஊற்ற வேணாம். ஏன்னா அது வந்து ஆண்ட்ஸ், எறும்புகளை எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணிடும். ஸோ அது வந்து விதைகளை வந்து முளைக்க விடாது. அதனால அந்த டைம் மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்துக்குமே நம்ம வந்து எல்லா டைம்லேயுமே நம்ம வந்து செடிங்களுக்கு யூஸ் பண்ணலாம் பனானா ஃபெர்டிலைசர். ஸோ அது வந்து நீங்கள் அப்பப்போ மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம லாஸ்ட்டாக வந்து பட்டர் மில்க் கொடுத்தோம், இப்போ வந்து பனானா பீல் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாமே வந்து சிம்பிளாக நமக்கு பண்ணுற விஷயங்கள் தான். ஸோ அதனால் ரொம்பவே நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லதும் கூட. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இதை வந்து கொடுக்குறோம். ஸோ நிறையா வந்து நாற்றுகள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வளர்ந்துட்டுருக்குதுங்க. ஸோ எனக்கு வந்து புடலங்காய் வரணும்னு ரொம்ப ஆசை, பாகக்காய் வரணும்னு ஆசை. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிறப்போ நான் வந்து சொல்கிறேன் உங்ககிட்ட. இது வந்து சீனி அவரைக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுவும் அப்படி தான் சீனி அவரைக்காய் தான் நினைக்கிறேன். அப்புறம் இது வந்து தக்காளி. தக்காளிக்கு பஞ்சமே இல்லை. தக்காளிக்கு க்ரோ பேக் வந்து ஒரு 50 க்ரோ பேக் இருந்தால் கூட பத்தாது போல். ஸோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. சைடு Shorts எல்லாத்தையுமே வந்து ப்ரூன் பண்ணி விடணும். ஸோ அதை வேலையெல்லாம் நம்ம பண்ணணும். ஸோ அடுத்த மிக்சிங் ஒரு பக்கெட். இப்போ டோட்டலாக மாடிக்கு வந்து பனானா பீல் ஃபெர்டிலைசர் வந்து அதுவோ இல்லை பட்டர் மில்க்கோ இல்லை எப்சம் சால்ட்டோ நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா டோட்டலாக ஒரு 3.5 பக்கெட்ஸ் தேவைப்படுது. அப்படி இருந்தால் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கப் மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நான் அதுக்கேற்ற மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஸோ நிறைய தக்காளி இருக்குது. பட் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய காய்கள் நமக்கு கொடுக்கும். பட் நமக்கு வந்து டைம் கொஞ்சம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும். ஸ்பெண்ட் பண்ணால் நமக்கு நிறையா காய்கள் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணலாம். ஸோ நான் வந்து ஊடால ஊடால நான் வந்து ஒரு விஷயம் நான் இங்கே சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஊடால ஊடால இந்த பார்த்திங்கன்னா முள்ளங்கி நான் போட்டிருக்கேன் ஒரு ஒரு க்ரோ பேக்லேயும். ஃபஸ்ட்டு யோசித்தேன், அப்போ தக்காளி செடிக்கான சத்து வந்து நான் முள்ளங்கியும் எடுத்துக்குமே, ஸோ இது வந்து எப்படி செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னென்னா நமக்கு ஒரு ஒரு க்ரோ பேக்லேயும் பார்த்திங்கன்னா சைடில் வந்து களை இருக்கும், களை செடி, சும்மா வேஸ்ட்டான பூண்டு செடி வளரும். அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து அதில் வந்து ஒரு முள்ளங்கியை ஒரே ஒரு முள்ளங்கி நாற்று அதுக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த களை வளர மாட்டேங்குது. அது வந்து ரொம்பவே கண்ட்ரோல் ஆகுது. நமக்கு வந்து முள்ளங்கியும் கிடைக்கிது. இப்போ ஒரு 10 க்ரோ பேக்கில் நம்ம வச்சோன்னா 10 முள்ளங்கி அது ஒன்று ஒன்று ரெடி ஆகிறப்ப நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரீசெண்டாக நான் வந்து இந்த விஷயத்தை டிஸ்கவர் பண்ணேன். சரி ஓகே, இது வந்து களை வளர்கிற இடத்துல இது வளருது, களைக்கு போகிற சத்து இந்த முள்ளங்கி செடிக்கு போகுது. ஸோ அதனால பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் ஆகலை. ஸோ ஆகாதுன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா WoW Mann Manam like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy gardening.